பத்து ரூபா மேரி பிஸ்கெட் இருந்தால் இன்றைக்கி இந்த ஜூஸியான கேக் ரெசிபி செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இது செய்யறதுக்கு அதிகமான எந்த பொருளும் தேவையில்லை, ஒரு மூணு நாலு பொருள் இருந்தால் போதும். ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ அதுக்காக ஒரு பேக்கெட் அளவுக்கு பத்து ரூபா பேக்கெட்டு மேரி பிஸ்கெட் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் வந்து இந்த மேரி பிஸ்கெட்டை வந்து சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸ் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். பாருங்கள், இது போல் உடச்சி லைட்டாக உடச்சி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நல்லா அரைப்பட்டு வரும். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கொர கொரப்பு இல்லாமல் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இது போல் நல்லா நைஸ் பவுடராக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன் நான். ஒரு சிலர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, முட்டைக்கு பதில் வேறு எதுவும் சேர்க்க முடியுமான்னு. கண்டிப்பாக சேர்க்க முடியாதுங்க. இதில் வந்து முட்டை சேர்த்தா தான் இந்த வந்து கேக் செய்ய முடியும். இது கூடவே காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். நூறு எம்எல் அளவுக்கு இருக்கும். நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ் இல்லாட்டினா ஏலக்காய் ஒரு ரெண்டு மூணு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ சுகர் கேரமல் பண்ணணும். அதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது தேன் கலர் வரணும். தேன் கலர் வந்தோடனே தான் நம்ம எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் சேர்க்கணும். கொஞ்சம் நேரத்தில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் இது போல் தேன் கலர் வந்துடும். கருக விட்டுறாமல் எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக தேன் கலர் வந்துருச்சு. எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இது போல் ஒரு ட்ரை வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இது போல் ட்ரை இல்லாட்டினா நீங்கள் சின்னதாக கிண்ணம், சின்னதாக தட்டு, அது போல் எதில் வேணாலும் நீங்கள் சேர்த்து செய்யலாம். இப்போ ஃபுல்லாக எல்லா கேரமலையும் சேர்த்துட்டு இது ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுக்கிறேன். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா ஆறி ஆறி செட்டாக இருக்குது பாருங்கள். அப்படி தொட்டு பார்த்தோம்னா கல் மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து சேர்க்கணும் இதில். இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து ஆவியில் வேக வைக்கணுங்க. உங்கள்கிட்ட இட்லி பாத்திரம் இருந்தால் அதில் கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டினா குக்கர் இருந்தால் அதில் உள்ளார ஒரு ஸ்டாண்டு ஏதாவது தூக்கி வைக்கிறதுக்கு போட்டு நீங்கள் வேக வச்சுக்கலாம். என்கிட்ட இது போல் அடிகனமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தூக்கி வைக்க ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். இது போல் போட்டு அதில் வந்து எடுத்து வச்சுட்டு மேலே வந்து தண்ணி விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். கரெக்டாக இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ மூடி போட்டு அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு முப்பது நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இடையே சப்போஸ் தண்ணி வேக வைக்கிறதுக்கு தண்ணி பத்தலைன்னா நீங்கள் எடுத்து திறந்து பார்த்து தண்ணி வந்து சேர்த்து கொடுத்து திரும்பி வேக வச்சுக்கோங்க. இப்போ நான் ஊற்றின தண்ணி எனக்கு சரியாக வந்துருச்சு. இப்போ நான் ஒரு முப்பது நிமிஷம் கழித்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக வெந்துருச்சுங்க. இப்போ தட்டை வந்து திறந்து பார்க்குறேன். ஒரு கத்தி வச்சு லைட்டாக குத்தி பார்த்தோம்னா நம்மளுக்கு வெந்தது கரெக்டாக தெரியும். சப்போஸ் வேகலைன்னா ஒட்டினது போல் வரும். எனக்கு வெந்துருச்சு. வேகலைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. முப்பது நிமிஷம் வச்சிங்கனாவே ரொம்ப சூப்பராக வெந்து வந்துடுங்க. இப்போ எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஆறட்டும். ஒரு அரை மணி நேரம் ஆற வச்சுட்டு ஓரங்கள் லைட்டாக இது போல் எடுத்து கொடுத்துட்டு நம்ம ஒரு தட்டில் கவுத்துனோம்னா ரொம்ப சூப்பராக பிஸ்கட்டில் செய்த புட்டிங் வந்து ரெடி ஆயிருங்க.
இதை உங்கள் குழந்தைங்களுக்கு பர்த்டேக்கு வந்து நீங்கள் கேக்காக கூட செய்து கொடுக்கலாங்க. இப்போ ஒரு தட்டில் கவுத்தி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குதுன்னு. கொஞ்சம் கூட சொதப்பலே இல்லாமல் ரொம்ப சூப்பராக நீங்களும் செய்யலாங்க. இந்த புட்டிங் கேக்கு செய்யும்போது கூட நிறைய பேர்த்துக்கு சொதப்பல் வரும். ஆனால் அந்த புட்டிங் செய்கிறதுக்கு கொஞ்சம் கூட சொதப்பல் வராது. இப்போ பாருங்கள், கட் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்களும் செய்து பார்த்தது எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவர்கள் இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள்.